சற்றுமுன் வெளியான தகவல், 8வது ஊதிய குழுவில் 44% ஊதிய உயர்வு. அதை பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணுங்க. அதாவது இந்தியாவில் உள்ள மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் மத்தியில் 8வது ஊதியக்குழு தொடர்பான விவாதம் முழு வீச்சில் நடைபெற்று வருகிறது. இந்த முறை ஊழியர் அமைப்புகள் ஃபிட்மென்ட் ஃபேக்டரை 2.86ஆக உயர்த்த கோருகிறது. இதன் காரணமாக குறைந்தபட்சம் சம்பளம் ரூபாய் 51,480ஐ எட்டக்கூடும். அதேபோல அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு ஒரு சிறந்த நம்பிக்கையை ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் ஃபிட்மென்ட் ஃபேக்டரை அதிகரிப்பது மட்டுமே எதிர்பார்க்கப்படும் என்பது சம்பளம் உயர்வை ஏற்படுத்துமா என்ற கேள்வி உள்ளது. இதில் வேறு ஒரு சில முக்கிய அம்சங்களும் இருக்கின்றன. இவற்றை பற்றி இந்த பதிவில் முழுமையாக பார்க்கலாம். அதாவது 8வது ஊதியக்குழு அரசு ஊழியர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வரப்போகிறது என்பதை இங்கே பார்க்கலாம். அதாவது அரசாங்க சம்பள கட்டமைப்பில் ஃபிட்மென்ட் ஃபேக்டர் ஒரு முக்கிய பகுதியாக தோன்றுகிறது. இதன் காரணமாக பழைய அடிப்படை சம்பளம் பெருக்கப்பட்டு புதிய அடிப்படை சம்பளம் தீர்மானிக்கப்படுகிறது. எடுத்துக்காட்டாக ஒரு ஊழியரின் அடிப்படை சம்பளம் ரூபாய் 18,000 ஆக ஃபிட்மென்ட் ஃபேக்டர் 2.86 ஆகவும் இருந்தால் புதிய சம்பளம் ரூபாய் 51,480 ஆக இருக்கும். இந்த கணக்கீடு சம்பளத்தை மட்டுமல்லாமல் ஓய்வூதியம் மற்றும் பிற சலுகைகளும் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. இந்த முறை குறைந்தபட்சம் ஊதியத்தில் பெரிய அளவிலான அதிகரிப்பை ஏற்படுத்தி 2.86 ஃபிட்மென்ட் ஃபேக்டரை நிர்ணயிக்க வேண்டும் என ஊழியர் அமைப்புகள் கோரி வருகின்றன. அதேபோல முந்தைய ஊதிய குழுக்களை பற்றி பேசுகையில் 6வது ஊதிய குழு 2006ஆம் ஆண்டில் 1.86 என்ற ஃபிட்மென்ட் ஃபேக்டரை சுமார் 54% சம்பள உயர்வை வழங்கியது. கொடுப்பனவுகள் மற்றும் அகவிலைப்படியிலும் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு இருக்கிறது. 7வது ஊதியக்குழுவில் 2016ஆம் ஆண்டில் 2.57 என்ற ஃபிட்மென்ட் ஃபேக்டர் செயல்படுத்தப்பட்டது. ஆனால் சம்பள உயர்வு வெறும் 14.2% மட்டுமே இருந்தது. அதாவது இதன் காரணம் என்னவென்றால், கொடுப்பனவுகளில் ஏற்பட்ட குறைப்பும் அகவிலைப்படி கணக்கீட்டில் ஏற்பட்ட மாற்றமும் தான் இதற்கான காரணம். இந்த முறை ஊழியர் சங்கங்கள் 8வது சம்பள குழுவில் ஃபிட்மென்ட் ஃபேக்டரை அதிகரிப்பது மட்டுமல்லாமல் HRA பயணப்படி மற்றும் பிற கொடுப்பனவுகளையும் சீராக முன்னேற்றம் இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றன. அதேபோல குறைந்தபட்ச ஊதியத்தை குறைத்து ரூபாய் 50,000ஆக உயர்த்த வேண்டும் என்று ஊழியர் அமைப்புகள் 8வது சம்பள குழுவிலும் கோரிக்கை விடுத்து வருகின்றன. இதனுடன் புதிய சம்பளத்திற்கு ஏற்ப ஓய்வூதியதாரர்களுக்கான சலுகைகள் குறித்தும் பேசப்படுகிறது. ஊழியர்கள் அகவிலைப்படி, வீட்டு வாடகைப்படி, பயணப்படி போன்ற கொடுப்பனவுகளிலும் நியாயமான அதிகரிப்பை விரும்புகிறார்கள். இந்த கோரிக்கைகள் ஊழியர்களின் நிதி நிலையை மேம்படுத்தும் மட்டுமல்லாமல் அவர்களின் பணி வாழ்க்கை சமநிலையையும் வலுப்படுத்தியுள்ளது. அதேபோல 7வது சம்பள கமிஷன் 2016இல் அமல்படுத்தப்பட்டது. பொதுவாக 10 ஆண்டுகளுக்கு ஒருமுறை ஊதிய குழுக்கள் உருவாக்கப்படுகின்றன. இதன் காரணமாக 8வது ஊதியக்குழு 2026 ஜனவரி முதல் அமலுக்கு வர வேண்டும். எனினும் இதில் சற்று தாமதம் ஏற்படக்கூடிய 2026 மத்தியில் அல்லது 2027 துவக்கம் முதல் இது அமலுக்கு வரக்கூடும் எனவும் கூறப்படுகிறது. அதேபோல 2026 ஜனவரி முதல் இதன் நன்மைகளுக்கான நிலுவைத் தொகை கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஃபிட்மென்ட் ஃபேக்டரை அதிகரிப்பது மட்டுமல்லாமல் சம்பளத்தில் பெரிய உயர்வை உறுதி செய்துவிடாது. சம்பள உயர்வு கொடுப்பனவுகள், வரி கொள்கைகள், HRA அடுக்குகள் மற்றும் அரசாங்க பட்ஜெட் போன்ற பல காரணங்களை பொறுத்தது. கொடுப்பனவுகளில் விகிதாசார அதிகரிப்பு இல்லை என்றால் மொத்த சம்பளத்தில் விரும்பிய பலன் கிடையாது. ஆகையால் இந்த முறை ஊழியர் அமைப்புகள் அனைத்து சம்பளங்களிலும் சமநிலையான சீர்திருத்தங்களை கோருகின்றன.
அதேபோல 8வது சம்பள குழு அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு ஒரு சிறப்பான புதிய நம்பிக்கை கதிராக உள்ளது. அதாவது 2.86 என்ற பிட்மெட் காரணி மற்றும் குறைந்தபட்சம் சம்பளத்தை ரூபாய் 51,480ஆக உயர்த்த வேண்டும் என்ற கோரிக்கை ஊழியர்களை உற்சாகப்படுத்தியுள்ளது. இதனால் அரசாங்கத்திடமிருந்து இன்னும் தெளிவான அறிவிப்பு எதுவும் வரவில்லை. அப்படியும் குறைந்தபட்சம் 44% ஊதிய உயர்வு சாத்தியம் என கருதப்படுகிறது. ஓய்வூதியதாரர்களுக்கும் இதன் மூலம் பெரிய பலன்கள் கிடைக்கும். அவர்களது மாதம் மாதம் ஓய்வூதியம் சுமார் 30% அதிகரிக்கக்கூடும் என்றும் நம்பப்படுகிறது. இது தவிர கிராஜுவிட்டியிலும் ஏற்படக்கூடும் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு மிகப்பெரிய நிவாரணத்தை அளிக்கும். இந்த பதிவானது, அதாவது பொறுப்பு துறப்பு, இந்த பதிவு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே எழுதப்பட்டுள்ளது. இதன் மூலம் 8வது ஊதிய குழுக்களின் கீழ் கிடைக்கக்கூடிய ஊதிய உயர்வு அல்லது ஓய்வூதிய உயர்வுக்கு எந்தவித உத்தரவாதமும் அளிக்கப்படவில்லை. சமீபத்திய மற்றும் துல்லியமான தகவல்களுக்கு அதிகாரப்பூர்வ அரசாங்க தகவலை அணுக பரிந்துரைக்கப்படுகிறது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.